வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. இன்று காலை உணவு திட்டத்தை அதை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அமைப்பின் சார்பாக என் கட்சியின் மூலமாக என்னுடைய நிர்வாகி பத்மினி என்றவங்க போய் காலை உணவு திட்டத்தில் போயிட்டு அங்கே போய் சாப்பாடு கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலை உணவு திட்டத்தை இன்னைக்கு காலையில் நாங்கள் மத்தியானம் இந்த உப்புமாவை தான் நாங்கள் சாப்பிட்டோம் இன்னைக்கு. ஏன்னா இந்த உப்புமா அவ்வளோ சிறப்பான ஒரு உப்புமாவை இன்னைக்கு காலையில் கொடுத்துருக்காங்க. இதில் பட்டாணி போட்டிருக்கு, கேரட் போட்டிருக்கு, பீன்ஸ் போட்டிருக்கு, எல்லாமே போட்டிருக்கு. மிகவும் ரொம்பவும் சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க. காலையில் அவ்வளோ சுகாதாரமான ஒரு முறையில் எல்லாரும் தட்டு எடுத்துட்டு வந்து 8 மணிக்கெல்லாம் இந்த சாப்பாடு இறங்கிடுது. 8 மணிக்கெல்லாம். அப்போ பாருங்க, அவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் அந்த காலை உணவு திட்டத்தை செய்வாங்க. 8 மணிக்கு சாப்பாடு எல்லா பள்ளிகளுக்கும் வருது. இன்னைக்கு நாங்கள் இந்த பள்ளியில ஒரு பள்ளியில போய் இதை வாங்கினோம். சாப்பாடு மிக அருமையாக இருக்கிறது. நல்லா ஹெல்த்தியா, அதாவது பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமான முறையில இதை செய்யப்படுகிறது. எண்ணெய் எல்லாமே குறைவா இருக்கு. அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி அவ்வளோ அழகா பச்சை பட்டாணி, கேரட் எல்லாமே போட்டிருக்காங்க. மிகவும் நல்ல ஒரு ருசியான முறையில இந்த காலை உணவு திட்டத்தை நம்ம பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. இது பாராட்டுவது மட்டுமல்ல, பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடு என்றவன் தான் நம்ம பைபிள்ல வாசிச்சிருக்கிறோம். எல்லா மதத்தினரும் அதுதான் சொல்றாங்க, பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடு. இந்த பசியை போக்குற எங்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுக்கு பெரிய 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 அதாவது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது மனதார நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சும்மா வாயளவுல நன்றி இல்லை, மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் மக்களும் இதே மாதிரிதான் வாழ்த்துவாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட டேஸ்ட் குறைவா இருந்தா மக்கள் அதை உடனே குறையா சொல்லுவாங்க. ஆனா இன்னி வரையில இந்த ருசி அவ்வளோ நல்லா அனைத்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு, காய்கறிகள் போட்டு, பட்டாணி போட்டு அவ்வளோ ருசியான முறையில தாளிச்சு ஒரு ஒரு கடலைப்பருப்பு கூட அவ்வளோ அழகா தாளிச்சிருக்கு. கடுகு, கடலைப்பருப்பு எல்லாமே அதாவது அவ்வளோ சிறப்பான முறையில் இந்த காலை உணவு திட்டத்தை பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இது வந்து அரிசி உப்புமா. இது காலையில் கொடுப்பது வந்து அரிசி உப்புமா. இது வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. புரோட்டீன்ஸ், நிறைய புரோட்டீன். அரிசி வந்து பிள்ளைங்க சாப்பிட்றது வந்து படிக்கிற பிள்ளைங்க, விளையாடுற பிள்ளைங்க, அதுங்க போய் விளையாடுது. உடனே ஒரு ஓட்டம் ஓடிட்டு வந்த உடனே அந்த பசி வந்துடுது பிள்ளைங்களுக்கு. இதையெல்லாம் போக்குவதற்காக இன்னைக்கு வந்து இந்த காலை உணவு திட்டத்தில் வந்து இந்த அரிசி உப்புமா வந்து கொடுத்துருக்காங்க. மிகவும் நன்றாக இருக்கிறது. வாழ்க தமிழ்நாடு அரசு, வாழ்க எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள், வாழ்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். உண்மையிலே இந்த சாப்பாடு வந்து மிகவும் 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 நல்ல முறையில், சுகாதாரமுள்ள முறையில் பிள்ளைகளுக்காக தயாரிக்கப்பட்டு 8 மணிக்கெல்லாம் வந்துடுது. இன்னைக்கு எல்லாரும் நாங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து இதை வாங்கிட்டு வந்து நாங்களும் சாப்பிட்டோம். மிகவும் நன்றாக எங்க நம்ம வீட்டு ரைஸ் சாப்பாடு சாம்பாரை சாப்பிட்டதை விட இதை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதனால கொஞ்சம் தான் மீதி வச்சோம். ஏன்னா இதை நாங்கள் வந்து காட்டுவதற்காகவே வச்சோம். மிகவும் சிறப்பான முறையில் இருப்பதனால எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்க, எங்கள் தளபதி இளைய தளபதி உதயநிதி அவர்கள் வாழ்க. நன்றி, வணக்கம்.